வாங்க மைனி, வாங்க மாப்பிள, வாங்க உட்காருங்க வாங்க.
வாக்கா, வா மாப்ள வாங்க.
நீலா வீட்டுக்கு போனோமா, சரி அப்படி இந்த பாதை தானே எட்டி பார்த்துட்டு போவோமேன்னு வந்தோம். அவனுக்கு யாழினியும் பாக்கணுமா?
அட சும்மா இருங்கம்மா, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன நினைப்பாங்க, சும்மா இருங்க.
ஒண்ணும் இல்லடா, நம்ம மாமா வீடு தானே, ஏன் வைக்கப்படுக? வாங்க மைனி உட்காருங்க. என்னங்க சேர் எடுத்து போடுங்க.
உட்காருங்க மாப்ள. அத்தானையும் கூட்டிட்டு வர வேண்டியது எனக்கா? இங்க நீலா காட்டுக்கு வந்த.
ஆமா, நீலா வீட்டுக்கு வந்து நாளாச்சா, சரி அங்கே வந்துட்டு இங்கே எட்டி பார்க்கலாமேன்னு வந்தேன். ஆமா யாழினி எங்க? இவனுங்க அன்பு அன்பு வெளியே போயிருக்கா மைனி. யாழினி பாத்திரம் விளக்கிட்டு இருக்கா. அப்படியா, சரி சரி. இங்க யாழினியை கூட்டிட்டு வரேன், அங்க இருக்கா, கூப்பிட்டாலும் காக்காது.
அத்தை நீங்க ஒண்ணும் கூப்பிட வேணாம், நான் போய் பாத்துக்கிறேன்.
டேய் பயந்துராமாடா, சத்தம் கொடுத்துட்டு போ, அவளுக்கே பயந்த சுபாவம்.
ஆஹ் நான் பாத்துக்கிறேம்மா, அதெல்லாம் நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஒண்ணும் இல்லம்மா, யாழினி ரெண்டு நாளா பாக்கணும் பாக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அதான் சரி வா, அடுத்த விட நம்ம மாமா வீடு தானே போய் பார்த்துட்டு வருவோமேன்னு கூட்டிட்டு வந்தேன். அதான் நிச்சயம் தான் முடிஞ்சிருச்சுல்ல, அதான். ஆமா உங்க அக்கா தங்கச்சி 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 பிள்ளைலாம் ஊருக்கு போயிட்டா? ஆமா மைனி, அவங்களாம் அன்னைக்கு போயிட்டாங்க. நிச்சயம் முடிஞ்சு அடுத்த நாளே கிளம்பிட்டாங்க. பிள்ளைகளுக்கு காலேஜ் ஸ்கூலுக்குலாம் போகணும்ல. அம்மா கல்யாணத்துக்கு இன்னும் நாள் நெருங்கியாச்சே, பத்து பதினஞ்சு நாள் தான் இருபது நாள் இருக்கு. லெட்டர் கொடுக்கணும், பட்டு எடுக்கணும், எல்லா மண்டபத்துக்கு சொல்லணும், எல்லாம் நேரம் கரெக்டா இருக்குமே. ஆமா மைனி, மண்டபத்துக்குலாம் அது அட்வான்ஸ் கொடுத்தா போட்டிருக்கு. சாப்பாட்டுக்கு தான் ஆளுகளை சொல்லணும், லெட்டர் அடிக்கணும், எல்லா இடமும் கொடுக்கணும், அதானே பெரிய வேலை. ஆமாம்மா ஆமா, அடுத்த வாரம் போய் பட்டு எடுக்க போகணும். யாழையும் கூட்டிட்டு தான் போகணும். உங்களுக்கு பிடிச்சதை எடுக்கட்டுமே. இருக்கட்டும் மைனி, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை கொடுப்பா. இருக்கட்டு இருக்கட்டு காமாட்சி, இதுல என்ன இருக்கு? நம்ம காலம் மாதிரியா? நம்ம காலத்துல நம்மகிட்ட என்னன்னு கேட்க மாட்டா, எதுவும் கேட்க மாட்டா. ஏதாவது பட்டை எடுத்துட்டு வருவாங்க, நம்ம கொடுத்தாகணும். இப்ப அப்படியா பிள்ளைகளையும் கூட்டிட்டு தான் போய் எடுக்காங்க. அங்க வச்சு கட்டி பார்த்து மாப்பிள்ளை முன்னாடியும் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுதானே எடுக்காத. அதான் அவனும் அதான் சொல்லிட்டு இருக்கான், யாழையும் கூட்டிட்டே போவோமான்னு. அதான் அடுத்த வாரம் எல்லாருமே போவோம் கார்ல, என்ன? ஆ சரி மைனி சரி.
போ அக்காவுக்கு காப்பியோ கீப்பியோ பலகாரம் ஏதாச்சும் சுட்டு கொண்டுட்டு வா போ.
ஐயோ ஒண்ணும் வேண்டாம், அவன் நீலா வீட்டுல குடிச்சுக்கிட்டு தான் வாரேன். வேணா ஒரு கப் காப்பி தான், பலாரம் கிளாரம் ஒண்ணும் வேண்டாமா.
வா அக்கா அப்படிதான் சொல்லுவா, போ ஏதாவது செஞ்சு கொண்டுட்டு வா.
உங்க வீட்டுல இருந்து ஆள் வந்தா கண்ணு மூக்கு தெரியாது இருக்கு. போங்க, உங்கள்கிட்ட நான் பேசவே மாட்டேன். போன்ல தான் டெய்லி கூப்பிடுதீங்க, நேர்ல பார்க்கணும்னு உங்களுக்கு கொஞ்சமா ஆசை இல்ல?
அட பாருடா, தனியா நின்னு பேசிட்டு இருக்கா. சரி கொஞ்ச நேரம் நின்னுதான் பாப்போமே, அப்படி என்னதான் பேசுதான்னு.
உங்களை நேர்ல பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. அன்னைக்கு கோழி பிடிக்கையில பார்த்தது, அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. பார்க்கணும் உங்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? எனக்கு தான் பார்க்கணும் ஆசையா இருக்கு, ஆனா எப்படி பார்க்கதான்?
அட பாரு பரவாயில்லையே நம்மாளு. ம் நீ என்னதான் பேசுதான்னு கேப்போம்.
கல்யாணமும் நெருங்கிடுச்சு, இந்த ஒருக்கையாவது பார்க்க வரலாம்ல. தேடுதுங்க உங்களை. உங்களை அத்தான்னு கூப்பிடவா, மாமான்னு கூப்பிடவா, இல்ல இப்ப எல்லாரும் கூப்பிடுதாங்களே பேர் சொல்லி அப்படி கூப்பிடவா? ஃபோன் பண்ணாலும் பேசவே முடியல. அம்மா இருக்காக, அப்பா இருப்பாக, சில நேரம் வெளியே வந்து பேசுறதுக்கும் என்னமோ ஒரு மாதிரி இருக்குது. பாருங்க, ஒரு வேலையும் உருப்படியா செய்யவே முடியல. எந்த வேலை செஞ்சாலும் உங்க ஞாபகமாவே இருக்கு. பாத்திரத்தை பறக்கி போட்டு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் கழுவி முடியல. இப்ப அம்மா வந்து கேட்கும், அடியே இன்னுமா பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன்னு. ம் சரி, பாத்திரத்தையாவது கழுவலாமான்னு பாக்குறேன்.
சரி இப்ப எதிர போய் நிக்கலாம், என்ன செய்யன்னு பாக்கலாம்.
போங்க, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. கனவுல மட்டும் வந்துடுறீங்க பளிச்சு பளிச்சுன்ட்டு.
அட லூசு, நேர்ல தாண்டி வந்து நிக்கிறேன்.
ஆமா, எப்பவும் இப்படிதான் சொல்லுவீங்க. எங்க வாரிய போங்க அங்க, நான் வேலை கிடக்கு, எனக்கு பாத்திரமா கழுவணும். நீங்க பாட்டு வந்து வந்து ஏதாவது பேசிட்டு இருப்பீங்க, போங்க.
யாழினி திரும்பி பாரு.
ஆ, நீங்க எப்போ வந்தீங்க? ஐயோ, எப்போ வந்தீங்க தா?
நான் வந்தா நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு. நீ என்ன ஏசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். எப்படி எப்படி அந்த நேர்ல பார்க்க முடியாதோ, அதான் வந்துட்டேன். டெய்லி இப்படிதான் என்ன நினைச்சு கனவு கண்டுட்டு இருக்கியோ? இப்பெல்லாம் எனக்கு தெரியுது.
அட இல்லத்தா, எப்போ வந்தீங்க? ஒத்திரி வந்தீங்க?
இல்ல யாழினி, அம்மாவும் வந்திருக்காங்க. உன்னை பாக்கலான்னு வந்தா அடேங்க அப்பா என்ன மாதிரி ஏசுக.
ஐயோ இல்லைங்க, நான் சும்மா விளையாட்டா பேசினேன், உங்களை எதுவும் ஏசல.
உம் பார்த்தேன் பார்த்தேன். டெய்லி எப்ப நான் என்ன பார்க்க வந்துருவேன். யாரு என்ன சொன்னாலும் எனக்கு ஒண்ணும் இல்லப்பா. டெய்லி என் யாழினி குட்டியை பார்க்க வந்துருவேன். போன் எத்தனை மட்டும் பண்றேன், உனக்கு போனே எடுக்க மாட்டியே நீ.
போன் எடுக்கலானா அம்மா இருப்பாங்க, சில நேரம் அப்பா யாராவது இருப்பாங்க. அவங்க கிட்ட வச்சு போன் பேச ஒரு மாதிரி இருக்கும். வெளியே எடுத்துட்டு வந்து பேசினாலும் ஒரு மாதிரி இருக்கும், எதுவும் நினைப்பாங்களோன்னு.
யாழினி தப்பா எடுக்கிறதுக்கு என்னமா இருக்குது? நமக்கு நிச்சயமே முடிஞ்சிருச்சு தெரியும்ல. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் அப்படியே வெளியே எங்கேயா போயிட்டு வரலாம்.
ஐயோ நான்லாம் வரல. ஆ நான் வரல, போங்க நீங்க.
ஐ வாரியா என்ன? ஹை வாரியா என்ன? வா, நான்ல கூப்பிடுறேன்.
ம் நான் வரல, கையை விடுங்க, யாரும் பார்த்தாலும் நினைப்பாங்க.
சும்மா யாராவது நினைப்பாங்க, அங்க போங்க இங்க போங்க. அப்பா முடியலடா சாமி, நீ வா, நம்ம ரெண்டு ஒரு ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். அத்தை மாமாட்ட நான் பேசிக்கிறேன்.
அட கையை விடுங்க தான், விடுங்க, யாராவது பாப்பாங்க, விடுங்க.
கையை விட முடியாது, அப்படிதான் புடிச்சிருப்பேன். என்ன செய்வ? வா யாழினி.
சொல்லாமல் தொட்டாலும் உன்னிடம் மனம் மயங்குதே, சொன்னாலும் கேட்காத உன் குறும்புகள் துடிக்குதே, அணிந்த உடைகளும் நாணமும் விலகி போகிறதே, எதற்கு இடைவெளி என்று நான் இதயம் கேட்கிறதே, கூவுதே அது கூவுதே, தேகமே அது மோதுதே. மாப்பிள்ள காப்பி இருந்தாங்க. ஐயோ அம்மா கையை விடுங்க.
ஆ தாங்க அத்தை. அத்தை, யாழினிய வெளியே கூட்டிட்டு போயிட்டு வரட்டுமா? கூப்பிட்டா வர மாட்டுக்கா.
தம்பி, இன்னும் கல்யாணத்துக்கு பத்து பதினஞ்சு நாள் தானே தம்பி இருக்கு. கல்யாணம் முடிஞ்சோடனே இங்கேயும் கூட்டிட்டு போங்களேன். யாராவது பார்த்தா எதுவும் சொல்லக்கூடாதுல்ல, தப்பா தான் எடுத்துக்காதீங்க.
யாரும் பார்த்து எதுவும் சொல்ல மாட்டாங்க அத்தை. ஏன் அத்தை இப்படி பயப்படுதீங்க? நான் தானே கூட்டிட்டு போறேன். இதுல என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல, பக்கத்துல கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம்.
ஆ பாத்துக்கோங்க, மைனிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க.
ஆ சரிங்க அத்தை.
இந்தாங்க தம்பி காப்பி குடிங்க. ஏன் காப்பி குடிக்காமா? இல்லம்மா வேண்டாம். சரிங்க தம்பி, இப்ப காப்பி குடிச்சிட்டு வாங்க. இந்த மைனிட்ட கேட்டுட்டு வேணா போங்க. உங்க வேணாம், அம்மா பாத்துட்டாங்க என்ன நினைப்பாங்க. போங்க, நான் ஒரு இடம் வரல, நீங்க போங்க.
ஓஹோ அப்படியா? இம்புட்டு நேரம் வரல வரலன்னு ஏசிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் போங்க போங்கன்னு சொல்லுது அப்படிதானே? எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் என்ன உன்ன கூப்பிட்டு வெளியே போயே ஆவேன். என் கூட வா. அத்தையோ சரின்னு சொல்லியாச்சு. அம்மாட்ட தானே அது நான் சொல்லிக்கிறேன், வா.
சரி போகலாம், நான் வேணா துணியை மாத்திட்டு வரேன், நீங்க காப்பியை குடிங்க.
வேணாம் வேணாம், நீ இதே ஒரு சாக்கா சொல்லிட்டு ஒரு மணிக்கு ஆக்கிடுவ, அப்புறம் இருட்டிருச்சு வேண்டான்னு அத்தை சொல்லும். என்னத்துக்கு இதே துணியில வாமா, நல்லாதான் இருக்கு.
உங்களோடி தெரியாமல சொல்லிட்டேன் ஏன் வரலன்னு. சரி வாங்க போலாம்.
உன்கிட்ட ஒன்னொன்னு இப்படி கெஞ்சிட்டு தான் இருக்கணும் போல இருக்கு.
அப்படிலாம் இல்லைங்க, யாரும் பார்த்தா எதுவும் சொல்லக்கூடாதுல்ல அம்மா அப்பாவை, அதுக்குதான்.
அப்படியெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க யாழினி. சொன்னாலும் சொல்லிட்டு போட்டுமே, இப்ப என்ன, நீ என் மாமா மாவ தானே.
என்னங்க கோயிலுக்கு நம்மகிட்ட சொல்லிட்டு பீச்சுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, கோயிலுன்னா அடுத்த தெருவுதான், நடந்து போற தூரத்துலதான் இருக்கு. பீச்சுன்னா அப்படி இல்ல, கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் வந்திருக்கோம்ல, ஏழு கிலோமீட்டர் நம்ம ஒன்னா வந்திருக்கோம்ல, அதுக்குதான்.
போங்க, நீங்க பெரிய ஆளுதான். வீட்டுல என்ன நினைப்பாங்க, பார்க்க வந்துகிட்டு வெளியே கூட்டிட்டு போயிருக்கானே நினைப்பாங்கல்ல.
நினைச்சா நினைக்கட்டும். ஏன் யாழினி எப்ப பார்த்தாலும் அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்க? நீ யாரு? எனக்கு பொண்டாட்டி ஆக போறவ. சொல்ல போனா என்ன நிச்சயம் முடிஞ்சா அரை பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ என்னோட நீ பொண்டாட்டி. அதனால யாரும் என்ன சொல்லுவாங்கன்னு ஒன்னும் நம்ம யோசிக்கணும்னு அவசியம் இல்ல. சரி வா, அங்க உட்காந்துக்கலாம். ஏதாவது வேணுமா? கடலை சுண்டல் ஏதாவது?
இல்ல வேண்டாங்க, ரொம்ப தூரம் வந்திருக்கோம் நம்ம.
ஆமா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலே இருந்து. ஆனா எனக்கும் பேசுறதுக்கு ஒரு ஷை. நீயும் நீ சும்மாவே பேச மாட்ட. இப்பவுமே இப்படி இருக்க, அப்ப அப்ப எப்படி இருந்திருப்ப? பேச மாட்ட. இப்பதான் என்னோட ஆசையை நிறைவே இருக்கு. உன்னை ரொம்ப நாள் கழிச்சு வெளியே கூட்டிட்டு வந்திருக்கேன். யாழினி, பாத்திரத்துக்கு கூட சண்டை போட்டுட்டு இருந்தில்ல, என்ன நினைச்சு? ஆஹ் இன்னைக்குல பாக்கேன் உன் கோவத்தை.
ஆமா, நீங்க பார்க்க வருவீங்கன்னு பார்த்தா பார்க்கறதுக்கே வரல. எம்பிட்டு நாள் ஆச்சு நிச்சயம் முடிஞ்சு. என்ன பார்க்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லைல்ல, இன்னைக்குதான் வந்திருக்கீங்க. அதான் உங்களை நினைச்சு அந்த பாத்திரத்தை கொஞ்சம் திட்டிவிட்டேன்.
அட பாவி, கொஞ்சமா திட்டுன, ரொம்பதான் திட்டுன. நம்ம கல்யாணம் கழிஞ்சும் இதே மாதிரி எப்பவுமே அன்பா அழகா இருக்கணும், சரியா?
அது என்ன அன்பா அழகா அப்படி சொல்லக்கூடாதுங்க, அழகா அன்பா இருப்போம்னு சொல்லுங்க.
இன்னும் நம்ம கல்யாணத்துக்கு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கு. ஆமா, சத்யா இன்னைக்கு யாராவது போன் போட்டாங்களா?
ஆமா, போன் போட்டாங்க. நேத்து பேசிச்சு, சித்தி தான் பேசிச்சு. பிள்ளைங்க பாவம் காலேஜ் டியூஷன் அங்கேயும் போயிருக்கும்ல, பேச முடியல. போராட்டு தான் அடிச்சு பேசணும். சரி போமாங்க, வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, வீட்டை தேடிட்டு இருப்பாங்க. போன வரை நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேட மாட்டாங்க. என் கூட தானே நீ வந்திருக்க, அதெல்லாம் தேட மாட்டாங்க. அப்படி போன் பண்ணா இருந்தாலும் எனக்கு போன் பண்ணுவாங்க, பாத்துக்கலாம். கொஞ்ச நேரம் கூட இருக்கலாம். சினிமாக்கு போயிட்டு போலாமா?
சினிமாக்கா? வாங்கங்க, இதே நேரம் ஆயிட்டு இருட்டிட்டேன்னு இருக்கேன். இதை சினிமாக்காம்ல சினிமாக்கு நீ கொஞ்சம் விட்டா உங்களுக்கு ஒண்ணுனா தோணும். வாங்க கிளம்பிடுவோம்.
ஏன் தான் இப்படி பயந்து பயந்து சாவறியோ எனக்கே தெரியல. நான் உன் மாமன் பையன்டி, மாமன் பையன், புரிஞ்சுக்கோ.
மாமன் பெற்ற பெண் உனக்கு மையெழுதும் கண் எதுக்கு, என்னை வந்து கொல்லுதடி எம்மா எம்மா. ஒரு அங்குலம் அங்குலமாக நீ ஆசையை முத்தங்கள் போட அதை என்னென்ன சொல்லுவேன் எப்படி?